பால் த்ரோ பண்ணுறோம்ல, சில பேருக்கு நல்ல ஃபோர்ஸ் இருக்குது, நல்ல பவர் இருக்குது, ஆனால் ஆக்ஷன் வர மாட்டேங்குது. அந்த மூவ்மெண்ட் வேணும்ல. அந்த மூவ்மெண்ட் இருந்தால் தானே நம்ம நினைக்கிற இடத்த போட முடியும். ஆனால் சில பேருக்கு வந்து அந்த மூவ்மெண்ட்டே கிடையாது. அந்த மூவ்மெண்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா, பெருசாக எக்யூப்மெண்ட் போகணும் அது போகணும்லாம் கிடையாது. நம்ம கிரவுண்டில் நம்ம கிரவுண்ட் கிளீனிங் பண்ணுற மாதிரியே ஒரு சின்ன சின்ன கல்லாக இருக்குல்ல நம்ம கிரவுண்டில், அந்த கல் எடுத்து த்ரோ பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம் வராத விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், செஞ்சுட்டே இருந்தால் ஈஸியாக நமக்குள்ளே வரும்ல. ஸோ அந்த விஷயத்தை இப்போ பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறேன், கல் இருக்க கையில், சரி கிரவுண்ட் க்ளீன் பண்ண மாதிரியாச்சு. நம்ம என்ன பண்ணோம், ஒர்க் அவுட்டுக்கு ஒரு நிமிஷம். நம்ம கிரவுண்டு நம்ம தான், இது யார் கிரவுண்டு, நம்ம கிரவுண்டு சரியாக வச்சுக்கிறது பொறுப்பு எல்லாருக்குமே இருக்குது. பாரு, சும்மா அப்படி த்ரோ பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த பாரு, போடு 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 போடு.